விஜய் டிவியில ஒளிபரப்பாகி வருகின்ற சிறகடிக்கும் ஆசை சீரியல்ல பாட்டி வந்த வேலை நல்லபடியா முடிஞ்சிடுச்சு. அதாவது விஜயா மற்றும் அண்ணாமலை இருவருக்கும் இருந்த மனக்கசப்பை சரி செய்து இருவரையும் கோவிலுக்கு அனுப்பி வச்சிடறாங்க. இவர்களை கூட்டிட்டு போன முத்து மற்றும் மீனா போகும் வழியிலேயே அம்மா அப்பாவுக்கு இருக்க அன்பையும் வெளிப்படுத்தி காமிக்கிறாங்க. வீட்டுக்கு வந்த பிறகு அண்ணாமலை விஜயா கிட்ட தண்ணீர் கேட்கறாங்க. உடனே விஜயா முகத்துல ஒரு நல்ல சந்தோஷம் வர ஆரம்பிச்சிடுச்சு. இதனை தொடர்ந்து ஸ்ருதி மற்றும் ரவி அனைவரும் குடும்பம்னா இப்படிதான் இருக்கும்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. அந்த வகையில பாட்டி செஞ்ச காரியம் என்னதான் குடும்பத்துல சண்டை சச்சரவுகள் இருந்தாலுமே யாரிடமும் பேசாம இருக்கக்கூடாது, அதற்கு பதிலா உடனே இருவரும் பேசி அந்த விஷயத்தை சரி செய்யணும்னு சொல்லிட்டு போயிருந்திருக்காங்க. இதனை தொடர்ந்து மனோஜுக்கு மட்டும் தூக்கம் வராமலே ரொம்ப தவிச்சிட்டு இருக்காரு. அதன் பிறகு விஜயாவுக்கு போன் பண்ணி வெளில கூப்பிடுறாரு. அப்பொழுது அந்த மொட்டை கடுதாசியை அவர் அவங்க கையில கொடுக்குறாரு. இதை பார்த்த விஜயா, மாசம் மாசம் ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுக்காமல் எஸ்கேப் ஆவதற்கு நீ ஏதோ பிளான் பண்ணிருக்க, இந்த மாதிரி திருட்டு வேலைலாம் நிப்பாட்டிட்டு ஒழுங்கா மரியாதையா பணத்தை கொடுக்குற வழியை பாருன்னு விஜயா மனோஜ் கிட்ட சொல்றாங்க. ஆனா மனோஜ், நான் எதுவுமே பண்ணல, எனக்கு உன் மேல சந்தேகம் இருக்குது, உன்னாலதான் எனக்கு பிரச்சனை வரும் போல, என் கூட இருக்கிறவங்க தான் என்னை ஏமாற்றாங்க, இதுல போட்டிருக்கு அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. விஜயாவிடம் நேரடியாக சொல்லி மனசு கஷ்டப்படுத்தும்படி மனோஜும் பேசிடுறாரு. ஓவரா தலையில தூக்கி வச்சு ஆடிய விஜயாவுக்கு இந்த வார்த்தை தேவைதான்ற மாதிரி அது ஆயிடுச்சு. அடுத்ததா ஸ்ருதி குழந்தை பெற மாட்டேன்னு ரவியிடம் சொல்றாங்க. ஏன் என்னாச்சுன்னு ரவி கேட்கும் பொழுது, பிரசவ வலி எந்த மாதிரியா இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சிடுச்சு, அதனால என்னால அந்த வலியெல்லாம் அனுபவிக்கவே முடியாது, குழந்தையை என்னால பெத்துக்க முடியாதுன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதன் மூலம் நம்ம வேற வழியில பார்த்துக்கலாம், அதனால என்கிட்ட நீ நெருங்கவே கூடாதுன்னு ரவி கிட்ட அவங்க சொல்லிடுறாங்க. இதை கேட்ட ரவி, இது என்ன வம்பா போச்சே, இந்த ஸ்ருதி எப்பொழுதுதான் இதெல்லாம் புரிஞ்சு கொள்வான்னு புலம்பிக்கிட்டே இருக்காரு. அடுத்ததா பிசினஸ்ல ஒரு படி முன்னேற்றம் காட்டும் விதமா ரோகிணியை விட மீனா முந்திட்டு போயிட்டாங்க. அந்த வகையில நகைக்கு கொடுத்த பணத்தை வைத்து முத்து செகண்ட்ஸ்ல இன்னொரு காரு வாங்கிட்டாரு. அதை வாடகைக்கு விட்டு அதன் மூலம் லாபத்தை பார்க்கலாம் என்பதற்காக முத்து நண்பர் ஒருவரை வீட்டிற்கு வர வச்சு அண்ணாமலை கையால கார் சாவியை கொடுத்து புது பிசினஸ்க்கு அஸ்திவாரமும் போட்டுட்டாரு. அடுத்ததா மனோஜ் அவருடைய பயத்தை சரி கட்டணும் விதமா சன்னியாசி மாதிரி வேஷம் போட்டுக்கொண்டு மறுபடியும் ஒரு கூத்தடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இதெல்லாம் எங்க போய் தான் முடிய போதோ, ஆனா ரோகிணி மட்டும் மாற்ற தருணம் நெருங்கிட்டே தான் இருக்குன்ற அளவுக்கு இந்த கதை வந்துட்டு இருக்கு.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.